பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும் வழி மகிழ்ச்சி பொங்கட்டும் ஓம் ஸ்ரீ நமக பைரவா ஆசீர்வாதம் காசி பைரவா திருக்கோவில் வரக்கூடிய மார்ச் பதிமூணு ரொம்ப சிறப்பும் ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா நம்ம தென்னக காசி பைரவா கோவில் அமைஞ்சிருக்க கூடிய முப்பத்தி ஒன்பது அடி சிலைக்கு சிறப்பு ஐயாயிரத்தி ஒரு லெட்டர் பால் அபிஷேகம் இந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறது நம்ம எல்லா கோவிலையும் அபிஷேகம் பண்ணுறோம் சக்தி வாய்ந்த அபிஷேக திரவியத்தில் பால்ங்கிறது முதன்மையாக பிரதானமாக கருதப்படுகிறது தான் இந்த பால் இந்த பால் அபிஷேகம் நம்ம முப்பத்தி ஒன்பது அடி சிலைக்கு ஐயாயிரத்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணி அந்த பால் அறந்தணும் அப்படின்னம்னா ரொம்ப சக்தியை கொடுக்கும் அந்த பால் அபிஷேகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியமே பெரிய வரம் இந்த பாலபிஷேகத்துல நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னா இந்த பிரதானம் என்ன அப்படின்னா பாலபிஷேகம் மட்டும் இல்லை இந்த பாலபிஷேகத்துல நம்ம பிரதர்ஷ்டி செய்யப்பட்ட எந்திரம் சுர்ணாகிருஷ்ணன் பெயர் எந்திரம் அதே மாதிரி வடிவமைச்சு பக்தர்களுக்கு பூஜையை முறைப்படி பூஜை பண்ணி சுத்தி பண்ணி அந்த எந்திரத்தை நம்ம வழங்கும் அந்த எந்திரம் வழங்குறதுனால அந்த வீட்டிலயோ துணை நடக்கக்கூடிய இடத்துல வச்சாலும் கடன் குழப்பம் இதரத்துக்கு தான் முழு சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க அந்த சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த சுர்ணாகர்ஷனை பைரவரைந்திரம் கண்டிப்பாக மார்ச் பதிமூணு காலையில் பால் அபிஷேகம் அதுக்கு முன்னாடி சிறப்பு யாக ஹோமங்கள்லாம் நடந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு ஐயாயிரத்து ஒரு லிட்டர் பால் அபிஷேகம் இந்த பால் அபிஷேகத்துல கலந்துக்கணும் அப்படின்னாவே நீங்கள் வந்து பாக்கியமாக கருதப்படுகிறது இந்த பாக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தேவை மன அமைதி குடும்ப மன தினம் ஆரோக்கியம் கண்டிப்பா இந்த பாலபிஷேகத்துல கலந்துக்குங்க பைரவருடைய அடு அருள் கிடைக்கணும் மார்ச் பதிமூணு மாசி முப்பது புதன்கிழமை காலையில எட்டரை மணிலிருந்து ஆரம்பிச்சு கோமங்கள் ஆரம்பிச்சு பத்து பத்துக்கு சிறப்பு பால அபிஷேகம் நடைபெறுகிறது கண்டிப்பா இந்த யாகத்துல கலந்துகிட்டு இந்த பாலபிஷேகத்துல கலந்துகிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அபிஷேகத்துல மிக சிறந்த அபிஷேகம் மிக சிறந்த சக்தி வாய்ந்த அபிஷேகம்னா பால் அபிஷேகம் பால் என்பது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய சக்தி பாலுக்கு உண்டு அந்த பால் அபிஷேகம் பண்ணி பிரதிர்ச்சி செய்யப்பட்ட எந்திரம் இதெல்லாம் வளர்கிறோம் கண்டிப்பாக இந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவுடையார்கள் கிடைக்கணும் ஓம் ஸ்ரீ சுர்ணகர்ஷ்ணன் பைரவாய் நமக பைரவ ஆசீர்வாதம்